Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணியின் ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். சுபகாரியங்கள் சுப விஷயத்திற்கு முதன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பு. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடியது, பயணங்கள் அனுகூலத்தை தரும். உறவினர்களை சந்திப்பது, நண்பர்களை சந்திப்பது என்று பிஸி ஷெடியூலாக இருக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழிலில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்கள் இருந்த தடைகள் தவிடுபடியாகும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது மிக மிக முக்கியம். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். அனாவசிய பயணங்களோ அனாவசிய நண்பர்கள் வட்டமோ இன்று அவாய்ட் பண்ணிக்கொள்வது நன்மை தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் நன்மையான சூழ்நிலை கனிந்து வரும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மிக மிக கவனமாக கையாளக்கூடிய நாள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், நான் ரொம்ப பிஸி என்றெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற கட்டி வைத்துவிட்டு குடும்பத்தில் பிள்ளைகள், பெற்றோர், துணை அல்லது துணைவியார், இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிய கேப்பை கூட சரி செய்து கொள்வது நன்மை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலங்களும் அனுகூலங்களும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமும் சந்தோஷமும் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். உறவினர்களை சந்திப்பது மகிழ்ச்சியை தரும். ஓய்வு நாளுக்கு ஏற்றவாறு உங்கள் பொழுது இன்று கழியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் சந்தோஷமும் அனுகூலமும் குதூகலிக்கக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு. லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியமும் சந்தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அதே சமயம் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் தொடர்ச்சியாக இருந்த சிக்கல்களெல்லாம் தீர்த்து கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஓய்வாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய காலகட்டம். புதிய நபர்கள் சந்திப்பதில் ஆனந்தமும் பேரானந்தம் கிடைக்கும். பணவரவில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது மனதிற்கு தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.